IMTV செய்திகள் வாசிப்பது விஜய். குன்றத்தூர் ஒன்றிய ஊராட்சிகளில் புதிய தார்ச்சாலை அமைக்கும் பணிக்கான பூமி பூஜை குன்றத்தூர் ஒன்றிய சேர்மன் சரஸ்வதி மனோகர் தலைமையில் நடைபெற்றது. சோமங்கலம் ஊராட்சியில் இருந்து இலங்காபுரி ஏரிக்கரை ரோடு தார்ச்சாலை அமைக்க பூமி பூஜையை ஸ்ரீபெரும்புதூர் சட்டமன்ற உறுப்பினர் செல்வ பெருந்தகை தொடங்கி வைத்தார். இதில் சோமங்கலம் ஊராட்சி மன்ற தலைவர் ஆரிக்கம் ஜெயபால், துணைத் தலைவர் பவானி ஞானம், காங்கிரஸ் கட்சி வர்த்தக பிரிவு மற்றும் காஞ்சிபுரம் வடக்கு மாவட்ட தலைவர் VSC Ravi உட்பட பலர் உடன் இருந்தனர்.